ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்னைக்கு நம்ம வந்து கோதுமை மாவை வச்சு ஒரு ஃபில்லிங்கான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்க போகிறோம். நான் கடாய் வச்சுட்டு ஒரு மூணு ஸ்பூன் வரைக்கும் நான் குக்கிங் ஆயில் விட்டுருக்கேன். எண்ணெய் நமக்கு நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து பூண்டு போடுறேன். ஒரு அஞ்சாறு பூண்டு எடுத்துட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். பூண்டு வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு செகண்ட் நான் வந்து நல்லா வதக்கி விட்டாச்சு. கால் இன்ச் சைஸில் இஞ்சி எடுத்துட்டு அதையும் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு ரெண்டுத்தையுமே நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடுவோம். வதக்கிட்டு இருக்கும் போதே வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்துட்டு அதையும் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். பொடிசாக கட் பண்ணுறதை விட இந்த மாதிரி ஸ்லைஸாக நம்ம வந்து கட் பண்ணினோன்னா நல்லாயிருக்கும். இதை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடுவோம். இப்போ நான் வந்து வெங்காயம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. ஒரே ஒரு பச்சை மிளகாய் காரத்துக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடுவோம். நல்லா மீடியம் சைஸில் ஒரு தக்காளி எடுத்துட்டு அதை பொடிசாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துருவோம். கொஞ்சம் புளிப்பு சுவை இருந்தால் தான் நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதை போட்டுட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டஃபிங்க்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடுறேன். இப்போ இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. கேஸை ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சுட்டு நான் வந்து ஒரு கிளாஸ் லிட் போட்டு நான் மூடி வச்சிடுறேன். தக்காளி வெங்காயம் எல்லாமே நமக்கு நல்லா வதங்கி வரணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்ப்போம். இப்போ நான் வந்து லோ ஃப்ளேமில் குக் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிவிடுவோம். பண்ணி காட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து நல்லா நமக்கு மசிஞ்சு வெங்காயமும் நல்லா வெந்து இந்த அளவுக்கு நமக்கு வந்துருச்சு. இப்போ நான் வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்திருக்கேன். மீடியம் சைஸில் நாலு உருளைக்கிழங்கு எடுத்து நாலு விசில் வச்சு இந்த மாதிரி நான் மசிச்சு எடுத்து வச்சிருக்கேன். அதையும் நம்ம இதோட சேர்த்துருவோம். இந்த மசிச்ச உருளைக்கிழங்கையும் போட்டதுக்கு அப்புறமா நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நான் வந்து உருளைக்கிழங்கு போட்டதுக்கு அப்புறம் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம மசாலா ஐட்டம் எல்லாமே சேர்த்துருவோம். ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். அதே ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு தனியா தூள் சேர்த்துக்கிறேன். இதுக்கு அடுத்ததாக கால் ஸ்பூனுக்கும் குறைவாகவே நான் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் போட்டதுக்கு அப்புறமா நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த அளவுக்கு நல்லா மேஷ் ஆகி நமக்கு வரணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். கடைசியாக நான் வந்து இதில் கொத்தமல்லி தழைகளையும் சேர்த்துக்கிறேன். நம்ம எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து ரொம்பவே ரிச்சாக தெரியும்.
போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதோட நான் வந்து கேஸையும் ஆஃப் பண்ணிடுறேன். இதை நல்லா ஆற விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டஃபிங் பண்ணது வந்து நல்லா ஆறி வந்துடுச்சு. நான் இதை வந்து உருண்டையாக எடுத்து நான் உருட்டிக்கிறேன். நமக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நம்ம வந்து உருட்டிக்கலாம். நான் வந்து சின்ன சின்ன பால்ஸாக நான் வந்து உருட்டி எடுத்துக்கிறேன். நல்லா ஆறிடுச்சு எனக்கு. அதனால் நான் வந்து இந்த அளவுக்கு நான் பால்ஸாக நான் வந்து எடுத்து உருட்டி எடுத்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பிளேட் ஃபுல்லாக நான் இந்த மாதிரி பால்ஸ் உருட்டி நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணிடுவோம். இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சப்பாத்தி மாவு பிசைஞ்சிருக்கேன். நம்ம எப்பவும் யூஸ்வலாக நம்ம எப்படி சப்பாத்தி மாவு பிசைவோமோ அதே மாதிரி கோதுமை மாவு போட்டுட்டு உப்பு போட்டு தண்ணி விட்டு நான் அந்த அளவுக்கு பிசைஞ்சிருக்கேன். இது வந்து நம்ம கோதுமை மாவுலேயும் செய்யலாம், மைதா மாவுலேயும் செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து கோதுமை மாவில் செய்கிறேன். இந்த மாதிரி பிசைஞ்சு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் விட்டு தடவி ஒரு அரை மணி நேரம் நான் நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து பால்ஸாக இதையும் நான் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ நான் பிசைஞ்ச மாவை ரெண்டு போர்ஷனாக நான் வந்து பிரிச்சிருக்கேன். இதை வந்து நல்ல பெரிய சப்பாத்தியாக நான் வந்து போட்டு எடுத்துக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மாவை எடுத்துட்டு அதை வந்து நல்லா டஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம தேய்ச்சிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நல்ல பெரிய சப்பாத்தியாக இந்த அளவுக்கு நான் வந்து எடுத்து இந்த அளவுக்கு தடிமனாக நான் வந்து எடுத்து போட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்து ரவுண்ட் ஷேப்பில் நமக்கு வந்து ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி நான் வந்து இந்த டம்ளர் தான் எடுத்திருக்கேன். இந்த கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து நமக்கு நல்ல ஷார்ப்பாக இருக்குது. அதை வச்சு நான் வந்து ரவுண்ட் ஷேப்பில் நான் வந்து எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நல்ல பெரிய சப்பாத்தியாக ஒரு சப்பாத்தி போட்டுட்டு நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து போட்டிருக்கேன். இதை அப்படியே நான் வந்து எடுத்துடுறேன். ரொம்பவே ஈஸியாக நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. இந்த மாவை நான் அடுத்த சப்பாத்தியோடு சேர்த்துட்டு நான் இந்த மாதிரி நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு இந்த பூரி எடுத்துக்கிறேன். நம்ம தேய்ச்ச சப்பாத்தியை எடுத்துட்டு அதில் நான் வந்து இதை வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணிடுறேன். பண்ணிவிட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கையாலேயே நான் வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கிறேன்.
இந்த மாதிரி நான் எல்லாத்தையுமே நான் எடுத்துக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம எடுத்துருவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைஸில் நான் வந்து எடுத்திருக்கேன். இதில் நம்ம வந்து இந்த பால்ஸை வச்சுட்டு ஸ்டஃபிங்க்கு இந்த மாதிரி நம்ம சுற்றிட்டு அப்படியே நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு கையாலேயே நம்ம இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ரொம்ப குண்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மெல்லிசாகவும் இருக்கக்கூடாது. நம்ம ரொம்ப மெல்லிசாக பண்ணோன்னா உள்ளே உள்ள ஸ்டஃபிங் வந்து வெளில வர தெரிய ஆரம்பிச்சிரும். அதனால் இந்த அளவுக்கு நான் வந்து பண்ணிவிட்டு இதே மாதிரி நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி எல்லாத்தையுமே நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை ஆயில் விட்டு நம்ம வந்து பொரிச்சுக்க போகிறோம்.
இப்போ நான் வந்து தோசை கல்லை எடுத்துட்டு அதில் ஒரு நாலு ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் விட்டுருக்கேன். அந்த எண்ணெயில் நம்ம அப்படியே பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். நான் வந்து ஒரு மூணு நாலு ஸ்பூன் வரைக்கும் நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து நல்லா செவப்பாக நம்ம முருகலாக நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்குவோம். ஒரு பக்கம் நமக்கு செவந்து வந்துருச்சு. அதை அப்படியே நான் திருப்பி போட்டுடுறேன். எல்லாத்தையுமே நான் வந்து அப்படியே திருப்பிடுறேன். எல்லாமே ரெண்டு பக்கமும் இந்த அளவுக்கு நமக்கு சிவப்பாக வரணும். இப்போ நல்லா செவந்து வந்துருச்சு. இதோட நான் வந்து பிளேட்டில் எடுத்துடுறேன்.
அவ்வளோதான், நம்மளுடைய பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மட்டும் இல்லை, ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நம்ம சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல நமக்கு ஃபில்லிங்கான ஒரு ரெசிபியாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.